G R C jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
வைஸ் சான்சலர் மாநாடுக்கு உத்தரப்பிரதேசில் அழைப்பு விடுத்திருக்கிறது வந்து ஜுடிஷியலுக்கு எதிரான ஒரு செயலாக நம்ம பார்க்குறோம்.
இந்திய கான்ஸ்டிடியூஷனே அவர் வந்து அவமதிக்கிற விதமாக அந்த இன்விடேஷனை கொடுத்துருக்காரு. அதை மாணவர்கள் நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தால் நம்ம அரசியலமைப்பு எழுதுனதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும்.
தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு வேலையாக அவர் தொடர்ந்து செயல் பண்ணி கொண்டே இருக்கிறாரு.
தான் தான் அப்படிங்கிற ஒரு இதை வந்து காட்டிக்கிறதுக்கான ஒரு பண்பு தான்.
நாங்க விட மாட்டோம் அப்படி. நாங்க இப்படி இருக்கிற மாணவர்கள் வந்து கல்வி நிலையங்களை பாதிப்பு ஏற்படுத்துற அளவுக்கு விட மாட்டோம்.
நம்ம ஸ்டேட்டோட ultimate sovereignty of law making பவரே question பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நான் ஒரு லா மேக் பண்ணுறேன், கவர்னர் அசன் கொடுத்தா மட்டும்தான் அந்த லா லாவாக வரும்னா, அப்போ கவர்மெண்ட்டோட லா மேக்கிங், ஸ்டேட் கவர்மெண்ட்டோட லா மேக்கிங் பவர் எங்கே போச்சுன்னு ஒரு கொஸ்டின் வருது.
ஜட்ஜ்மெண்ட் வருது, அதுக்கு எதிராக ஒரு மாநாடு, அதுக்கு எதிரான ஒரு மாநாடு நடத்துகிற மாதிரி ஒரு பிளான் நடக்குதுன்னா அவங்க நீதித்துறையை மதிக்க கூட இல்லை அப்படின்றது தான் அர்த்தம்.
அடிப்படையில் இன்னைக்கு எல்லா இடங்களையும் வந்து ஆளுநருங்கிற ஒரு பொறுப்பு வந்து நீ தேவையில்லாத ஒன்றா தான் வந்து பேசப்படுது. நீ வந்து
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் ஊட்டியில் துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தி இருக்கிறாரு. சமீபத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ஆளுநருக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை, மாநில அரசுக்கு தான் அதிகாரம் இருக்குன்ற சூழல்ல ஆளுநரினுடைய இந்த துணைவேந்தர் மாநாடு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஆளுநரினுடைய இந்த துணைவேந்தர் மாநாடு குறித்து மாணவர்களினுடைய கருத்துக்கள் என்னன்றதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஆளுநருடைய இந்த துணைவேந்தர் மாநாட்டை வந்து எப்படி பாக்குறீங்க?
அடிப்படையில் இன்னைக்கு எல்லா இடங்களையும் வந்து ஆளுநருங்கிற ஒரு பொறுப்பு வந்து நீ தேவையில்லாத ஒன்றா தான் வந்து பேசப்படுது. நீ வந்து அது வந்து ஆளுநருக்குன்னு ஒரு சில வரையறைகள் இருக்குது, அதுக்கு உட்பட்டு தான் வேலை செய்யணும். நீங்கள் வந்து ஆர்பிட்ரரியாக வேலை செய்ய முடியாது, இந்த பில்லை பாஸ் பண்ண முடியாது, பல இடங்களில் வந்து கட்டுப்படுத்துகிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலையும் இது இவ்வளோ தூரம் நடந்த பின்னும் இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட் சரமாரியான கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. அப்போது ஒரு கவர்னருக்கு எப்படி இவ்வளோ அதிகாரம் இருக்குது, இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அப்போ நாங்களாக பாஸ் பண்ணுறோன்னு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு. ஆனால் அந்த எல்லாத்தையும் பொருட்படுத்திக்காமல் இன்றைக்கி எனக்கு நான் இன்னும் வந்து அதிகாரத்தில் தான் இருக்கேன், எனக்குன்னு சில பவர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கட்டமைக்கிறதுக்காக இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க.
ஏப்ரல் எயிட் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கவர்னர் வந்து அந்த வைஸ் சான்சலர் மீட்டிங்க்கு வந்து அதோடைய இந்திய கான்ஸ்டிடியூஷனே அவர் வந்து அவமதிக்கிற விதமாக அந்த அந்த இன் இன்விடேஷனை கொடுத்துருக்காரு. அதை மாணவர்கள் நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஆளுநர் வந்து எது அமைச்சதிலிருந்தே மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அரசியல் சார்ந்தும் அரசியல் சாராமையும் நல்ல நல்ல விஷயங்கள் எதுவுமே பண்ணல, ஒரு கெட்ட விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவர் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்குள்ளேயே வந்து அரசியலமைப்பு சட்டத்தையே காலி பண்ணுற விதமாக தான் பண்ணின்னு இருக்காரு. இப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தால் நம்ம அரசியலமைப்பு எழுதுனதுக்குலாம் அர்த்தமே இல்லாமல் போயிடும். அந்த மாநாட்டுக்கு வந்து யாரும் கலந்துக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா வைஸ் சான்சலர் வந்து நம்ம வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதை மீறியும் அவர் வந்து இன்விடேஷன் கொடுத்தது வந்து தப்பு.
ஆளுநருடைய துணைவேந்தர் மாநாடு எப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஆளுநருக்கு இனிமேல் எந்த ஒரு அதிகாரமும் பல்கலைக்கழகத்துக்கு இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இருந்த போதிலும் ஆளுநர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய தவறான அதிகாரத்தை பயன்படுத்தி துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டாரு. இது தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு வேலையாக அவர் தொடர்ந்து செயல் பண்ணி செயல் பண்ணி கொண்டே இருக்கிறாரு. ஸோ இது வந்து மாணவர்களாகிய நாங்கள் வந்து கடுமையாக எதிர்க்கிறோம்.
வைஸ் சான்சலர் மாநாடுக்கு உத்தரப்பிரதேசில் அழைப்பு விடுத்திருக்கிறது வந்து ஜுடிஷியரிக்கு எதிரான ஒரு செயலாக நம்ம பார்க்குறோம். இன்னொன்று வந்துட்டு லைக் அந்த ஜட்மெண்ட்டுக்கு அந்த ஜட்மெண்ட்டை மதிக்காத ஒரு செயலாக இது இருக்குன்றது தான். ஸோ இந்த நான் வந்து நீங்கள் என்ன எந்த மா சுப்ரீம் கோர்ட்டை வந்துட்டு நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், ஆனால் நான் எனக்கு விருப்பப்பட்டதை தான் பண்ணுவேன், நான் விசி மாநாடு நான் வந்து அழைப்பு விடுவேன் அப்படின்னு பேசுறது வந்துட்டு கம்ப்ளீட்டாக இது ஜுடிஷியரி அப்போஸ் பண்ணுறதோ இல்லை வந்துட்டு அவமதிக்கிற செயலாகவோ இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா, ஏன் இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ அகாடமிக்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்கன்றது தான். ஃபுல்லாக யூனிவர்சிட்டிஸில் கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த யூனிவர்சிட்டிஸை சாஃப்ரனைஸ் பண்ணுறதுக்கான ஒரு டூலாக யாரை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வைஸ் சான்சலரை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது அந்த பவர் வந்துட்டு போகுது, அந்த வயசு இப்போ அந்த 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 டூல் நம்மளை விட்டு போகுது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப அதே வேலையை இப்போ பவர் இல்லாமல் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான்.
வந்த ஜட்ஜ்மெண்ட் படி பார்த்தா நீதித்துறையவே இவங்க யாருமே மதிக்கலைன்ற மாதிரி தான் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. எப்படின்னா, ஜட்ஜ்மெண்ட் வருது, அதுக்கு எதிராக ஒரு மாநாடு அதுக்கு எதிரான ஒரு மாநாடு நடத்துகிற மாதிரி ஒரு பிளான் நடக்குதுன்னா அவங்க நீதித்துறையை மதிக்க கூட இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். தான் தன்னோட சிந்தனையை எப்படியாவது கவர்மெண்ட் மேலே திணிக்கணும், மக்கள் மேலே திணிக்கணுன்றது தான் இந்த கவர்னரோட நடவடிக்கையாக ஸ்டார்டிங்லேருந்தே இருந்திருக்கு. இப்போவுமே நீதித்துறையை மதிக்காமல், ஜட்ஜ்மெண்ட்டை மதிக்காமல் அதை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஏதோ ஒன்று நான் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. மக்களோட அடிப்படை தேவையே கல்வின்ற பட்சத்தில் கல்வியில் கை வச்சா ஜனங்க கேள்வி கேட்க மாட்டாங்கன்ட்டு ஒரு அவங்களோட எண்ணமா எண்ணமாக இருக்குல்ல. அதனால தான் க கல்வித்துறை மேலேயே இங்கே கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்காங்க. நீட் எக்ஸாமுன்ட்டு நீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஏதோ ஒன்று ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுட்டே இருந்தால் ஜனங்க படிக்க மாட்டாங்க. படிப்பு கம்மியாகிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக அரசாங்கத்துக்கு ஜனங்க கட்டுப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு. கல்வி இருக்கிற பட்சத்தில் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ஸோ அதிகாரத்தோட முக்கியமான எதிரியே கல்வி தான். கல்வி கற்கும் ம மனிதர்கள் தான். அவங்க மேலேயே அவங்க மேலே டார்கெட் பண்ணால் நம்மளோட எண்ணம் நிறைவேறிடும்ன்ட்டு அவங்களோட பார்வையாக இருக்கலாம்.
இப்போ வந்து பத்து மசோதாக்கள் வந்து ஆளுநர் முன்னாடி ஆளுநர்கிட்ட நம்ம கொண்டு போய் கோரிக்கையாக வைக்கிறோம் அப்படிங்கிறப்போ அவர் அதை வந்து டக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்காம நீண்ட காலம் எடுத்துட்டு இருக்காரு. இப்போ அதுக்காக தான் நம்ம அடுத்து உச்சநீதிமன்றம்க்கு அந்த வழக்கு போகுது அப்படிங்கிறப்போ உச்ச உச்சநீதிமன்றமும் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து மு வேந்தரா வந்து முதல்வர் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பையும் கொடுத்துருக்காங்க.
ஆளுநர் இருந்த வரைக்குமே வந்து எந்த ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கட்டும் இல்லை கல்லூரிகளையும் வந்து ஒரு முற்போக்குத்தனமான ஒரு கருத்துக்களை விதைக்கணும். ஆனால் அவர் வந்து அப்படி இல்லாமல் ஆர்எஸ்எஸோட கொள்கைகளையும் பாஜகவுடன் சேர்ந்துட்டு ஒரு பிற்போக்குத்தனமான கருத்துக்களை தான் போய் மக்கள் மாணவர்களிடையே கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ வேந்தரா வந்து முதல்வரை நியமிச்சிட்டாங்க. இப்படி இருக்க போது அடுத்து துணை வேந்தராகவும் வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அவர் அப்பாயிண்ட் பண்ணணுங்கிற ஒரு முடிவு நம்ம கிட்ட இருக்கு. இப்பயும் வந்து ஆளுநர் தான் அதில் தலையிடுறாரு அப்படிங்கிறப்போ அந்த உச்ச நீதிமன்றம் அவங்க கொடுத்த சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டு கீழே கொடுத்த அந்த தீர்ப்பையும் வந்து அவமதிக்கிறதாவும் நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு இருக்கிற அந்த ஒரு இதையுமே வந்து அவமதிக்கிறதா தான் இது இருக்கு. ஆளுநர் வந்து இதை திரும்பி பெறணும்.
என்னன்னா இப்போ வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஆஹ் ஆளுநர் வந்து இதுக்கப்புறம் வேந்தர் கிடையாது, இதுக்கப்புறம் வந்து சிஎம் தான் வந்து எல்லா யூனிவர்சிட்டிக்கும் அவங்க தான் வேந்தர்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து எல்லா விசி எல்லா யூனிவர்சிட்டியில் இருக்க விசியும் கூப்பிட்டு பார்ட்டி அரேஞ்ச் பண்றதா வந்து அவர் பிளான் பண்ணியிருக்காரு. இது பார்த்தோம்னா இப்போ யூனியன் கவர்மெண்ட் வந்து அவங்களோட பவர் தான் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டேட் பவரையோ இல்லை ஒரு பீப்புள்ஸோட பவரையோ வந்து அவங்க மதிக்கிற மாதிரி தெரியல. இது அவருக்கு வந்து ரைட்ஸுமே கிடையாது இந்த மாதிரி எல்லா விசியும் கூப்பிட்டு அவர் ஒரு பார்ட்டி பிளான் பண்றதுக்கு. ஸோ இது வந்து ஆளுநர் வந்து இந்த மாதிரி பண்றது வந்து இன்னும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்.
அதான் தோழர், அது இப்போ தொடர்ச்சியாக வந்து அன்கான்ஸ்டியூஷனல் தான். நைன்டீன் ஃபார்ட்டிஸில் வந்து சவார்கரின் வாரிசில் வந்து பொலிட்டிக்கல் ப்ராஜெக்ட்னு முன் வச்சதை இவங்க கான்ஸ்டியூஷன் அன்னைக்கே ஏற்றுக்க மாட்டேன்னு தான் அவன் சொன்னான். அதனால இந்த மாநாடுல வந்து அவன் கான்ஸ்டியூஷன் படி செயல்படல அப்படிங்கிறது தான். அது நீ தான் தான் அப்படிங்கிற ஒரு இதை வந்து காட்டிக்கிறதுக்கான ஒரு பண்பு தான். பத்தாண்டுகளில் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட அனைத்து நியமன உறுப்பினர்கள், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை தாண்டி அரசு நியமிக்கிற பதவிகள் எல்லாத்துலேயும் அமர்ந்துகிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நியமிக்கிற அரசு சட்டங்களா இருக்கட்டும், தீர்மானங்களா இருக்கட்டும், அதை அனுப்புனா அதை டிலே போஸ்டிங் பண்ணி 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 கான்ஸ்டியூஷன் இருக்கிற பிரியாம்பிள் இருக்கிற பேசிக் ஸ்ட்ரக்சர்ஸ், டெமோக்ராட்டிக்காக இருக்கட்டும், சோசியலிஸ்டாக இருக்கட்டும், ரிப்பப்ளிக் எல்லா ஸ்ட்ரக்சர்லையும் இது பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது தான் சாராம்சம். இப்போ துணை குடியரசுத் தலைவர் ஏற்கனவே ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டது தான், ஒரு இனத்தினுடைய பண்பாடுகள், இனத்தினோட வரலாறு மீது கை வைக்க மூலியமா அந்த இனத்தோட மொத்த ஹிஸ்டாரிக்கலையும் அழிச்சிடலாம் அப்படிங்கிறதான். அதை ஏன் ஆளுநரோட ரிலேட் பண்ணி பேசணும்னா, தமிழகம் அப்படிங்கிற ஒரு டேர்ம் யூஸ் பண்றாரு, தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து யூஸ் பண்ண மாட்டார். தமிழகம்ங்கிறது தொடர்ச்சியா தமிழ் தாய் வாழ்த்தை வந்து புறக்கணிச்சுக்கிட்டே வர்றது, ஆஹ் பொன்முடி அவர்களுக்கு வந்து அமைச்சரவை வந்து பதவி பிரமாணம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதா இருக்கட்டும். அப்ப எட்டு கோடி தமிழ் மக்களோட வாய்ஸை வந்து நசுக்கிறதுக்கான ஒரு பண்பு அது பத்தாண்டுகள்ல சிதைச்சிட்டு இருக்கிறான், அன்கான்ஸ்டியூஷனாகவும் இருக்கிறான்.
இல்லை, இப்போ வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருந்து பவர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட வந்துச்சு. ஸோ வந்து எப்படியும் ஸ்டாலின் தான், ஸோ அவர் தான் வந்து சான்சலர். ஸோ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பவருமே இல்லாத இல்லாதப்போ அவங்க அதை எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்றது லைக் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டையும் அவமதிக்கிற மாதிரி தான் இருக்குது, மக்களையுமே மதிக்காத மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அஃப்கோர்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே ஆ- ஆளுநரை நியமிக்கிறாங்க. ஸோ அவங்க ஒன்றா தானே இருப்பாங்க நம்ம என்ன நினைக்கிறது. பாதிப்பு ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். ஆனால் நாங்கள் எல்லாருமே லைக் இப்படியும் மாணவர்கள் இருக்காங்க, இப்படியுமே மாணவர்கள் இருக்காங்க. ஸோ எங்களுக்கு நாங்கள் விட மாட்டோம். அப்படி நாங்கள் இப்படி இருக்கிற மாணவர்கள் வந்து கல்வி நிலையங்களை பாதிப்பு ஏற்படுத்துகிற அளவுக்கு விட மாட்டோம்.
ஆக்சுவலாக இப்போ க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறமா இப்போ ஆளுநரோட பதவியில் வந்து சான்சலர்ன்ற ஒரு இது வந்து இப்போ சிஎம்க்கு கொடுத்துருக்க மாதிரி தான் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. இப்போ என்னன்னா, ஒரு சான்சலர் தான் வந்து இந்த மாதிரி ஒரு கமிட்டி ஆர்கனைஸ் பண்ணி வைஸ் சான்சலர் வச்சு ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்ண முடியும். கவர்னர் வந்து அவரோட ஆர்பிட்ரரி ஆக்ஷன் வழியாக இந்த மாதிரி பண்ணுறது வந்து ஆக்சுவலாக கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டில் இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த மாதிரிலாம் வச்சுட்டு ஆக்சுவலாக ஒரு ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்ண முடியாதுன்னு தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன் முடியாதுன்னா, அவர் வந்து இது ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து மக்கள்கிட்டே ஒரு கிரியேட் பண்ணும். ஜட்ஜ்மெண்ட் படி நம்மளோட தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் தான் வந்து சான்சலராக அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. அவர் மட்டும் தான் வைஸ் சான்சலர் கூப்பிட்டு மீட்டிங் நடத்த முடியும். அது இல்லாமல் இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்டு, அவங்களோட டிஸ்குவாலிஃபிகேஷனு, அவங்களோட சேலரி, மற்றது எல்லாருமே ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து சான்சலர் கிட்ட தான் இருக்குது. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு மசோதா பாஸ் பண்ணி அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து சான்சலர் வந்து நாங்கள் வந்து லெஜிஸ்லேட்டிவே வந்து மேக் பண்ணிக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ண ஒரு அத்தாரிட்டி ஆஃப் கவர்னர் வந்து எங்களோட இங்கே இருக்கிற நிர்வகிக்கிற காலேஜஸ்க்கு வந்து சான்சலராக இருக்கிறதுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் கான்ஃப்ளிக்ட் ஒப்பீனியன்ஸ் வரும். ஏன்னா இங்கே இருக்கிற அப்போ எஜுகேஷன் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறனால என்ன பிரச்சனைனா, ரெண்டு பேத்துக்குமே அடிக்கடி டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கே என்ன அதிகமாக வருது பார்த்தீங்கன்னா, நான் ரூலிங் சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்ட்டிஸில் இருக்கிற ஸ்டேட்ஸ்லாம் இது அதிகமாக வருது. நம்ம ஸ்டேட்டோட ultimate sovereignty of law making பவரே question பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நான் ஒரு லா மேக் பண்ணுறேன், கவர்னர் அசன் கொடுத்தா மட்டும்தான் அந்த லா லாவாக வரும்னா, அப்போ கவர்மெண்ட்டோட லா மேக்கிங், ஸ்டேட் கவர்மெண்ட்டோட லா மேக்கிங் பவர் எங்கே போச்சுன்னு ஒரு கொஷின் வருது. இப்போ இவங்க வந்து லெஜிஸ்லேட்டிவோட பவரை மட்டும் அபியூஸ் பண்ணுற மாதிரி தெரியல. ஜுடிஷியரி ஒரு ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்கன்னா இவங்க அதுக்கு அப்பீல் போகலாம், இல்லை அதுக்கு எதிர்ப்பாக கண்டனம் தெரிவிக்கலாம், இல்லை எது வேணால் பண்ணலாம். பட் அதை நான் கேட்கவே மாட்டேன்றது வந்து ஒரு ஒரு மேக்கப் மேற்போக்கான ஒரு சிந்தனை தான் கட்டுற மாதிரி இருக்குது. மெயினாக இது எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் கவர்னிங் அத்தாரிட்டின்னு தனியாக ஒன்று இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் அத்தாரிட்டின்னு ஒரு தனியாக இருக்குது. அதுதான் வந்து கான்ஸ்டியூஷன்லேயே லிஸ்ட்டு படி வச்சிருக்காங்க, state list, central list, concurrent லிஸ்ட்டுன்னு. இப்போ எஜுகேஷன் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கனால ஸ்டேட் தனியாக தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியல. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அதில் தலையிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க எஜுகேஷன் சிஸ்டம், நார்த்தில் இருக்க எஜுகேஷன் சிஸ்டம் டோட்டலாக வேறு. இங்கே வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ரேஷியோ வந்து ஃபிஃப்டி எயிட் பர்சன்ட்டுக்கு மேலே போயிடுச்சு. அங்கே வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்டிங்கே வந்து காலேஜ் ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போகிற ஒரு எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டு இருக்கு. இங்கே நம்ம முடிச்சு எக்ஸஸ் ப்ரொடக்டிவிட்டி ஆஃப் இன்ஜினியர்ஸ் இங்கே நிறையா இருக்காங்க. லா காலேஜ் இங்கே இருக்கிற மாதிரி அதிக அளவு இல்லை. Engineers college more than two two hundred engineering college இங்கே இருக்குது.
முதலமைச்சரும் அமைச்சர்களும் எம்எல்ஏஸுங்க வந்து அவங்க சொந்த மக்களுக்கான தொகுதி மக்களுக்கு தேவையான இது உள்கட்டமைப்பு அது அதுக்காக கொண்டு வர பில்லை வந்து ஆளுநர் வந்து தடுத்து நிப்பாட்டுறாரு. அது ஏன்னா மக்களுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லாதது. அவர் தான் அவர் இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் டைரெக்டாக அப்பாயின்ட் பண்ணுறாரு, மக்களுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் மக்களால் தேர்ந்த தேர்ந்தெடுக்கிற போகிற தேர்ந்தெடுத்து கொண்டு போகிறவங்களோட பில்லை ஸ்டாப் பண்ணி சொந்த அவங்க மண்ணுக்கான ஒரு தேவையை தான் அவங்க வந்து கொண்டு போகிறாங்க. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு துஷ் துஷ்பிரயோகம் தான். ஏன்னா வந்து மத்திய அரசு வந்து அவங்க வந்து ஆட்சியில் இல்லாத மாநிலத்தில் வந்து ஆளுநரை வச்சு
ஆட்சி அமைப்பு ஏற்படுத்தி அங்கே வந்து தன்னோட ஆட்சியை வந்து நிலைநிறுத்துறாங்க. அந்த மாதிரி தான் அங்கே வந்து ஆளுநர் வந்து க கடந்த ஒரு நா- நா- நாலு வருஷமாக இந்த வேலையில் ஈடுபட்டு வராரு. இதுக்கு ஆளுநருக்கு ஆப்போசிட்டாகவும் பில் பாஸ் பண்ணி இது கொண்டு போனாங்க. அதே போல் வந்து மாநில இது பல்கலைக்கழகங்கள் வந்து ஆளுநர் தான் து- வேந்தர் அப்படின்றத வந்து மத்திய அரசோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இதில் உள்ள அதிகமாக வருது. முற்போக்கான சிந்தனையாளர்கள் கொண்ட இந்த தமிழ்நாட்டு தமிழ் மண்ணில் வந்து இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு வந்து ஆப்போசிட் வந்து இது வந்து ஒரு எதிர்ப்பு மனப்பான்மை வந்து எப்பயுமே இருந்துட்டு இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து இப்போது இது துணைவேந்தர் வந்து அந்த பில்லை ஸ்டாப் பண்ணது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு கேஸ் போட்டு அது தமிழ்நாடு தமிழக அரசு வந்து ஜ ஜட்ஜ்மெண்ட் அவங்களுக்கு ஃபேவராக வாங்கினது வந்து அது வந்து வ- வரவேற்கத்தக்கது. ஆனால் அது வந்து துணை குடி குடியரசுத் தலைவர் வந்து இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டை வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணுற மாதிரி அவங்க அவங்க கேட்குறாங்க, இது வந்து அதிகாரம் இல்லைன்னு. சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தும் அதை வந்து கண்டுக்காம ஆளுநர் வந்து துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துறது அந்த மாதிரி சொல்கிறது வந்து அதில் வந்து து- துணை குடியரசுத் தலைவர் வந்து வரது வந்து மத்திய அரசோட அதிகாரத்துவத்தை வந்து இதில் முக்கிய கொண்டு வருது. இதுக்காக வந்து ஆஹ், மத்திய அரசு வந்து கொ- பல்கலைக்கழகத்தை வந்து நிர்வகிச்சா இங்கே வந்து மாணவர் தேர்தல் இது போல் வந்து எதுவுமே நடத்தாமல் இருக்குது, மாணவர்கள் வந்து அரசியல்படுத்தாமல் இருக்கிறது, அதுக்கான வழிமுறைகள் வந்து கொண்டு வரும். இந்த இதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னா வந்து அனை- அனைத்து பல்கலைக்கழகங்கள் ம- கல்லூரிகள் வந்து மாணவர் தேர்தலை கொண்டு வந்து மாணவர்கள் வந்து இதில் இன்வால்வ் பண்ணி, ஏன்னா அவங்கள வந்து மாணவர்கள் வந்து என்னதான் சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் வந்து குரல் கொடுத்தாலும் இங்கே வந்து மக்கள் மாணவர்கள் குரல் கொடுத்தா தான் அது வந்து எந்த ஒரு எதாக இருந்தாலும் பாஸ் ஆகும்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம்விஎம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.